பவுல் வியாதியிலே இருந்தார், தீமோத்தேயு வயிற்று வலியிலே இருந்தார். அப்ப எப்படி சுவிசேஷம் சொல்லுவீங்க? அதே மாதிரி உங்களுக்கும் வியாதி இருக்கும், அதே மாதிரி வயிற்று வலி இருக்கும், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும். இந்த இயேசு கிறிஸ்துட்ட வாங்க, அவர் அதையெல்லாம் மாற்ற மாட்டார், உங்களுக்கு பாவத்தை மட்டும் மன்னிப்பார். இப்படி சொல்லுவதற்கு பெயர் தான் சுவிசேஷமா அப்படின்னு ஒரு சகோதரன் என்னிடத்துல கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்ப எது சுவிசேஷம்? அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வியாதி இருக்கு, ஆகவே வாங்க வியாதியோட தான் இருப்பீங்க, ஆண்டவர் ஆனால் பாவத்தை மன்னித்து விடுவார், வியாதி மாறாது அப்படிங்கிறது சொல்லக்கூடாது, அது சுவிசேஷம் அல்ல என்றும் சொல்லுகிறீர்கள். சரி, அப்ப சுவிசேஷம் என்பது என்ன? வியாதியோடு இருக்கிறீங்களா, வாங்க, வியாதி மாறிவிடும், ஆண்டவர் பாவத்தையும் மன்னிப்பார், வியாதியும் மாறிவிடும். தீமோத்தேயு வயிற்று வலியோடு இருக்கிறாயா, வாப்பா, வயிற்று வலி மாறிவிடும், அதோடு கூட உன் பாவமும் மன்னிக்கப்படும். நீ இந்த பிரச்சனையில் இருக்கிறியா, வா, அதுவும் மாறும், பாவமும் மன்னிக்கப்படும். இது சுவிசேஷமா? கேட்பதற்கு நன்றாக இருக்கும். ஆமா பிரதர், இப்படி சொன்னா எல்லாருமே வருவாங்களே. ஆனால் இது சுவிசேஷமா என்று கேட்கிறேன். வியாதியோடு இருக்கக்கூடிய பவுலை குறித்து சுட்டி காண்பிக்கிறோம். இப்ப ஏன் பவுலுக்கு கடைசி வரைக்கும் வியாதி குணமாகல என்பது நம் கேள்வியாக இருக்கிறது. சரி, அதெல்லாம் விட்டுறலாம். இயேசு கிறிஸ்துவண்டை வாருங்கள், வியாதியை விடுங்க. வியாதி சுகமானா எதுக்காக வியாதி சுகமாகணும்? ஒரு 50 வயசு வரைக்கும் நான் வாழணும், அட்லீஸ்ட் ஒரு 60 வயசு வரைக்கும் வாழணும். இப்போ இயேசு கிறிஸ்துவண்டையில் வாங்க. இயேசு கிறிஸ்துவண்டையில் வந்தால் ஒரு 70 வயசு வரைக்கும் வாழுவீங்க. வியாதி மாறிடும் அப்படிங்கிறது சொல்கிறதும் நீங்கள் 70 வயசு வரைக்கும் வாழுவீங்கன்னு சொல்கிறது உண்மை தானே? அப்படி தைரியமாக ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்க? இயேசு கிறிஸ்துவனிடத்துல வாப்பா, நீ கண்டிப்பாக 80 வயசு வரைக்கும் வாழுவ அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். ஆனால் சபையில் 80 வயசு வரைக்கும் வாழ்கிறாங்களா? 5 வயசு பிள்ளை சாகுது. ரட்சிக்கப்பட்ட பேரண்ட்ஸினுடைய பிள்ளைய 10 வயசு பிள்ளை சாகுது. என்ன காரணம் சொல்லுவீங்க? உங்களுக்கு ஒன்று புரியலையா? இது அல்ல சுவிசேஷம். கர்த்தர் வியாதியை மாற்றுவார், கர்த்தர் கடன் பிரச்சனைகளை மாற்றுவார், சுகத்தை தருவார். ஆனால் அதல்ல சுவிசேஷம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சுவிசேஷம் இது கிடையவே கிடையாது. சுவிசேஷம் என்றால் என்ன? பாவத்தில் இருக்கிற ஒவ்வொருவருடைய பாவத்திற்காக கிறிஸ்து மரித்திருக்கிறார். நீ என்ன பண்ணணும்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள், அந்த பலியினாலே நீ ரட்சிக்கப்படுவாய். அதுதான் சுவிசேஷம். கடைசி நிமிஷத்துல கள்வன் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவுக்கு 30-33 வயசுன்னு சொன்னா அவனும் அந்த மாதிரியான ஒரு வயது ஒத்தவனா தான் இருக்க முடியும். திருடி வயதான காலத்துல பிடிச்சு போட்ட மாதிரி நமக்கு தெரியல. நல்லா திருடும் பொழுதே பிடிச்சிட்டாங்க. பலவிதமான தவறுகளிலே கண்டுபிடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டு இருக்கிறான். அவனுக்கு என்ன செழிப்பு கிடைத்தது இந்த உலகத்துல? ஆண்டவர் அவனுக்கு செழிப்பை கொடுத்தாரா? பாவ மன்னிப்பை மட்டும் கொடுத்தாரா? நான் தான் உலகத்தின் மனுக்குலத்திற்காக மரிக்க வேண்டும் தம்பி, நீ இங்க தொங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ இன்னும் 60 வயசு வாழுவா என்று ஏன் சொல்லவில்லை? அவன் ஏன் மரித்து போனான்?
ஏன்னா அது சுவிசேஷம் இல்லை. முதல்ல நாம பேசக்கூடிய சத்தியத்தை தெளிவாய் நாம் பேச வேண்டும். 100% ஒரு விஷயத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணினால் அதை செய்வார், செய்யாம விடவே மாட்டார். 100% அதை செய்வார். சுவிசேஷத்துல நம்மளுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு நாம் பரலோகவாசிகளாய் மாறுகிறோம் என்கிறது, தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம் என்பது, அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவீகாரத்தை பெற்றிருப்பது, இது 100% என்னுடைய வாழ்க்கையில நடக்கிறது. ஆனால் 100% நான் 50 வயசு வரைக்கும் வாழ்ந்தே தீருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணவில்லை. வேதத்துல ஒரு இடத்துல கூட வாக்குத்தத்தம் பண்ணல. வியாதிக்கு நம்ம எதுக்குங்க போகணும்? 100 வயசு நீ வாழுவாய் என்று தேவன் எனக்கு புதிய உடன்படிக்கையில வாக்குத்தத்தம் பண்ணவில்லை. என் நாமத்து நிமித்தம் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள், கொல்லப்படுவீர்கள் என்று வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அப்ப அது என்னுடைய வாழ்க்கையில நடக்காதா? அது 12 பேருக்கு மட்டும்தான் ஆண்டவர் சொன்னாரா? அப்ப 12 பேருக்கு மட்டும்தான் நடந்திருக்கணும். தீமோத்தேயுவினுடைய மரணம் பாரம்பரியம் பேசுகிறது. தீமோத்தேயு உபதேசத்தினாலே அந்த அந்நிய தேவதை தியானாளுடைய அந்த சிலையை வைத்தே அடித்தே தீமோத்தேயுவை கொன்றிருக்கிறார்கள். நம்ப முடிகிறதா? கிரகாம் ஸ்டெயினை எடுத்துக்கொள்ளுங்கள். ஊழியத்திற்காக இங்கே வந்தவர், பிழைக்க வல்ல, சம்பாதிக்க வல்ல, ஊழியத்திற்காக வந்தவர். அங்க இருந்திருந்தார் ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருப்பார். இங்கே வந்தவர் வீட்டில் சொல்லிட்டு போறாங்க. அருமையான 2 பசங்க, தீமோத்தேயு இன்னொரு பையன். அம்மா சொல்றாங்க, லேசாக ஃபீவராக இருக்கு, நீ ஏன் இதோட போகிற? இல்லை, நாங்கள் அப்பா கூட மீட்டிங் போய் தான் ஆவோம், மழை பெய்ந்து கொண்டிருக்கிறது, தூறல் விழுந்து கொண்டிருக்கிறது, நினைச்சே பார்க்க முடியல. போறாங்க, திரும்பி வரும்போது சாம்பலாய் வருகிறார்கள். அவங்க கையில் எதுவுமே இல்லை, பார்க்கிறதற்கு முகம் இல்லை. உங்க பையனை உங்க பொண்ணை இந்த இடத்துல கற்பனை பண்ணுங்க, தயவு செய்து கற்பனை பண்ணுங்க. இந்த செழிப்பு உபதேசத்தார் அந்த இடத்துல இருந்திருந்தா என்ன உபதேசம் கொடுத்திருப்பாங்க? கிரகாம் ஸ்டெயின் பாவின்னு சொல்லியிருப்பாங்க, அவர் விசுவாசிகள்னு சொல்லியிருப்பாங்க. மேலும் அந்த அம்மாவுடைய இடத்துல இருந்து கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவரே, உங்களுக்காக நாங்கள் ஆஸ்திரேலியா விட்டு இங்கே வந்திருக்கிறோம், நாங்கள் என்ன பண்ணோம்? நாங்கள் இவங்களுக்காக தொழுநோய்களுக்காக நாங்கள் உழைத்தோம், குடும்பமாய் உழைத்தோம், எங்களுடைய சுகம் துக்கங்களை மறந்து உழைத்தோம். எங்களுக்கு ஏன் இப்படி நடந்துச்சு? ஏன் தெரியுங்களா? பணம் அதன் மூலமாய் அதிகமாய் வந்திருந்தால் கூட, இவங்க செய்கிற ஊழியத்தில் லட்ச லட்சமாக பணம் வந்து பெரிய ஆளாக இருந்தால் கூட, சுற்றியில் இருக்கிற மக்கள் அதை எப்படி பார்த்துருப்பாங்கன்னா, இவங்க பணத்திற்காக இதை செய்திருக்கிறாங்கன்னு பார்த்துருப்பாங்க. இன்றைக்கு அந்த கந்தமால் அதை சுற்றி இருக்கிற கிராமத்தில் பல பேர் கிறிஸ்துவை அறிந்து கொண்டதற்கு என்ன காரணம் தெரியுங்களா? இவங்க உயிர் போயும் இந்த அம்மா அந்த வேலையை தொடர்ந்து செய்கிறாங்க. அப்போ சம்திங் எதுல ஏதோ ஒன்று இருக்கு. எந்த மனுஷனும் அதை செய்ய மாட்டான். அப்படி செய்யறான்னா அவன் ஒரு கிறுக்கனா இருப்பான், ஒன்று அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும். ஆனாலும் இவர்கள் இதை செய்கிறார்கள்னா இவங்க பணத்துக்காக அதை செய்யல, தேவன் அவர்களுக்குள் நிச்சயமா இருக்கிறார். இதுதான் சாட்சி. நீங்க பணத்தை வைத்துக்கொண்டு யாருக்கு முன்பதாக தேவனை நிரூபித்து விட முடியாது. பணம் இருக்கலாம், நாளைக்கு இல்லாமல் போகலாம். மனிதர்கள் அதை பார்க்க மாட்டாங்க. எனக்கு அன்பானவர்களே, ஏன் நாம சுவிசேஷத்தை மாத்தி சொல்றோம்? சரியான சுவிசேஷத்தை சொல்லுங்க. இன்றைக்கு உலகம் பணத்திற்காக ஏங்கி கிடக்கிறது, பரிசுத்தத்தை பற்றி கவலை இல்லாமல் இருக்கிறது. ஆனால் பல திருச்சபைகள் பணத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகின்றன, பரிசுத்தத்தை வாக்குத்தத்தம் பண்ணவில்லை. ஏன்? பணம் கவர்ந்து இழுக்கக்கூடியதா இருக்கிறது, பரிசுத்தம் அது அசட்டை பண்ணக்கூடியதா இருக்கிறது. பரிசுத்தத்தை கொண்டு வரும் பொழுது அது பலருக்கு பிடிக்காதனால பலர் வருவதில்லை. வலுக்கட்டாயமாக அவர்களை வேறு ஒன்றை வைத்து நாம் விளைவிரித்து அழைத்து கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் உலக மனிதர்கள் மத்தியில பணத்தை வைத்து ஜெயித்தவர்கள் உண்மையான விசுவாசிகளாக இல்லை. எலன் மாஸ்கா இருக்கட்டும், பில்கேட்ஸா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பணக்காரர்களும் உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளாக தேவன் அவர்களை வைக்கவில்லை. அப்படியானால் பணத்தை காண்பித்து ஒருவரை நீங்கள் உள்ளே கொண்டு வருவது சுவிசேஷம் அல்ல. 100 வயசு வரைக்கும் நீ உயிர் வாழ்வ என்று சொல்லி ஒருவரை கூட்டிட்டு வருவதற்கு பெயரும் சுவிசேஷம் அல்ல. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. சிறைச்சாலைக்குள்ள அப்போஸ்தலனாகிய பவுல் அடிபட்டு இரத்த காயத்தோடு உள்ளே அமர்ந்திருக்கும் பொழுது அந்த போர் சேவகன் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக, சத்தியத்தின் மூலமாக இவர் ரட்சிக்கப்படுகிறார். உள்ள இருந்து என்ன சுவிசேஷம் சொல்லியிருப்பாங்க? உன்னை ஆண்டவர் உயர்த்த போகிறார், சொந்த வீட்டில் வைக்க போறாரு, பணக்காரனாய் மாற்றப் போகிறார் அப்படின்னு சொன்னா அவனுக்கு சிரிப்பா இருக்கும். நீங்க அடிபட்டு ரத்தத்தோடு ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்கிற உனக்கே விடுதலை ஆக முடியுமா முடியாதான்னு உனக்கே தெரியாது, நீ எங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வருகிறாயா? அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வாடகைக்கு ஒரு வீட்டை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர் என்ன சுவிசேஷம் சொல்லி இருப்பார்? நீ வந்தால் உனக்கு சொந்த வீடு கிடைக்கும் என்றார் சுவிசேஷம் சொல்லி இருப்பார். சொன்னார், கேட்பதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் அது உண்மை அல்ல. That's not a gospel. கடைசியில பவுலை சிறைச்சேதம் பண்ணி கொன்னாங்க, வெட்டி கொன்னாங்களே, தீமோத்தேயை அடிச்சே கொன்னாங்களே. இவங்க எல்லாம் என்ன சுவிசேஷம் சொல்லியிருப்பாங்க? அவங்களை பின்பற்றுகிறவர்களுடைய முடிவை பார்த்துட்டு என்ன முடிவு எடுத்திருப்பாங்க? இவங்க நடக்கையை பார்த்துட்டு என்ன முடிவு எடுத்திருப்பாங்க? யோசிங்க. தப்பான சுவிசேஷத்தை இவங்க அறிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு வசனத்தை வாசித்து காமிச்சிட்டு இதை முடிக்க விரும்புகிறேன். இதெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கக்கூடிய சபைக்கு எழுதும் பொழுது அவர் ஒரு முக்கியமான ஒரு நபரை சுட்டி காண்பிக்கிறார். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன். செழிப்பு உபதேசத்தாரே, கள்ள போதனை நீங்கள் போதித்துக் கொண்டிருக்கிறீங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். ஆண்டவர் எதை பார்க்கிறார் தெரியுங்களா? என்னை உண்மையாய் பின்பற்றின ஒரு உண்மையான சாட்சி ஒருவர் இருக்கிறார், அந்திப்பா. அந்த அந்திப்பா உண்மையான சாட்சியா இருக்கிறார். ஆனால் அவன் கொல்லப்படுகிறான். அவன் கொல்லப்பட்டதை பார்த்துட்டும் நீங்க உங்க விசுவாசத்தை மறுதலியாமல் இருந்தீங்க பாத்தீங்களா, அதை நான் அறிந்திருக்கிறேன், உங்களை பாராட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க என்ன நீங்க சொல்லி தருவீங்க? ஒருத்தன் பாருங்க, கார் வாங்கிட்டான், பணம் வாங்கிட்டான், பங்களா வாங்கியாச்சு, எனக்கு ஜெட் இருக்கு, எவ்வளவு கோடி கோடி ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், இதன் மூலமா ஒருத்தர் பார்த்துட்டு வந்தாருன்னா அதுக்கு பேர் சரியான விசுவாசமான்னு நான் கேட்கிறேன். ஊர்ல இருக்கிற எல்லாரும் தான் ஏன் வருவாங்க? ஊர்ல இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போய் அங்க கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு, இங்க போனா சக்தி இருக்கு, அங்க போனா சக்தி இருக்குன்னு சொல்லி எல்லாருமே வந்து ஆசீர்வாதத்தை தேடிதானே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையான சாட்சி இங்க போனா அவன் செத்து வேற போயிட்டான், அவங்களுக்கு எந்த உலக ஆசீர்வாதங்கள் இல்லை. பிள்ளை குட்டி என்ன பண்ணியிருப்பாங்க, அவர் கல்யாணம் ஆச்சா, எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் அவர் மரித்து போய்விட்டார். கர்த்தருக்காக நின்னவர் மரித்து போய்விட்டார்னா சுத்தி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? இந்த கர்த்தரே வேணான்னு போவாங்க. அப்படித்தான் போயிருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த செழிப்பு உபதேசத்தார் பணத்தை வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் தேவன் எப்படி பார்க்கிறார் பாருங்க. அவன் செத்து போனதுக்கு அப்புறம் நீங்க நின்னீங்க பாத்தீங்களா, அதுதான் என் விசுவாசம்னு சொல்லி பார்க்கிறாரு. அந்த விசுவாசத்திற்காக உங்களை பாராட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். இது சுவிசேஷமா, பணம் சுவிசேஷமா? நீங்களே தேவனை எப்படி காண்பிக்கிறீங்க? நீங்க தேவனை எப்படி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? தயவு செய்து பணத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிற சபையிலிருந்து தெரித்து ஓடி வாருங்கள். நீங்கள் கேட்காவிட்டாலும் கூட தேவன் உங்களை அபரிமிதமாய் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்கள். நமக்கு தேவையானதை தேவன் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். இது உங்களுக்கு பிரியம் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.